அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரமலான் பிறை நாலு ஸஹர் பயானில் திக்ர்களின் சிறப்புகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நேற்றே நம்ம திக்ரினுடைய சிறப்பை தான் நம்ம பார்த்தோம். இன்றைக்கும் திக்ர்களினுடைய சிறப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. நம்ம நேற்று அல்லாஹ் தாலா தனது திருக்குரானில் திக்ருகளினுடைய சிறப்பை சொன்னதை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போது ரசூல்லா திக்ரினுடைய சிறப்புகளை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏராளமான சிறப்பு இருக்குது. அதில் நான் தேர்ந்தெடுத்து சில ஹதீஸ்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா திருக்குரான்லேயே அல்லாஹாலா இவ்வளவு சிறப்புகளை சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, திருக்குரானே முப்பது பாகங்களை கொண்ட ஒரு கிதாப். ஆனால் ஹதீஸ் அது போல் பல மடங்கு அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது திக்ருகளினுடைய சிறப்பு ஏராளமான ஹதீஸ்களில் காணப்படுது. இன்றைக்கு நான் தேர்ந்தெடுத்த சில ஹதீஸ்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம எல்லோருமே இதை கேட்டோம் அப்படின்னா அதிக அளவு திக்ரு செய்யக்கூடியவங்களாக நம்ம மாறிடுவோம். திக்ரு அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு அமல். ஆனால் அதற்கு அல்லாஹ் எவ்வளவு நற்கூலியை கொடுக்குறான் அப்படின்னா இந்த ஹதீஸ்களை கேட்டால் தான் நமக்கு தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க, என்னுடைய அடியான் என்னை பற்றி எவ்வாறு எண்ணுகிறானோ அவ்வாறே நான் நடந்து கொள்வேன். அவன் என்னை திக்ரு செய்யும் நேரத்தில் அவனுடன் நான் இருக்கிறேன். அவன் என்னை தன் மனதில் தனிமையாக திக்ரு செய்தால் நானும் அவனை என் மனதில் தனியாக திக்ரு செய்கிறேன். அவன் என்னை ஒரு கூட்டத்தில் திக்ரு செய்தால் நான் அதைவிட சிறந்த மலக்குகளுடைய கூட்டத்தில் அவனை பற்றி பேசுகிறேன். மேலும் அடியான் என் பக்கம் ஒரு ஜான் நெருங்கி வந்தால் நான் அவன் பக்கம் ஒரு முழம் நெருங்குகிறேன். அவன் என் பக்கம் ஒரு முழம் நெருங்கி வந்தால் நான் அவன் பக்கம் இரண்டு முழம் நெருங்கி வருகிறேன். அவன் என்னிடம் நடந்து வந்தால் நான் அவனிடம் ஓடி வருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். நபி உங்க மற்றொரு ஹதீஸில் சொல்கிறாங்க, உங்களுடைய அமல்களில் மிகச் சிறந்ததும் உங்களுடைய எஜமானனிடத்தில் மிக பரிசுத்தமானதும் உங்களுடைய பதவிகளை உயர்த்தக்கூடியதும் தங்கம் வெள்ளி ஆகியவற்றை நீங்கள் செலவு செய்வதை விடச் சிறந்ததும் நீங்கள் எதிரிகளை சந்தித்து நீங்கள் அவர்களை வெட்ட அவர்கள் உங்களை வெட்ட ஜிஹாது போராடுவதை விட சிறந்ததுமாகிய ஒரு அமலை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கேட்டபோது அவசியம் அறிவுங்கள் என்று சஹாபாக்கள் கூறினார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது அல்லாஹ்வை திக்ரு செய்வதுதான் என பதிலளித்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு சிறப்பு பாருங்க. எல்லாத்தையும் விட நமக்கு திக்ரு செய்யறதுல இத்தனை சிறப்பு இருக்குது. மேலும் ஒரு ஹதீஸில், உலகில் மிருதுவான படுக்கைகளின் மீது படுத்துக்கொண்டு அல்லாஹ்வை திக்ரு செய்து வரும் பல மனிதர்களை அல்லாஹாலா சொர்க்கத்தின் உயர் பதவிகளில் சேர்த்து விடுகிறான். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் ஒரு ஹதீஸ், ஒரு மனிதரிடம் ஏராளமான பணம் இருக்கிறது. அவர் அதனை தர்மமாக மக்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிறார். மற்றொருவர் அல்லாஹ்வை திக்ரு செய்து வருகிறார். இவ்விருவரில் அல்லாஹ்வை திக்ரு செய்பவர்தான் மிகச் சிறந்தவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
மேலும் ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வை திக்ரு செய்பவர்களாக ஒரு கூட்டத்தினர் அமர்ந்திருக்கும் போது மலக்குகள் அவர்களை சூழ்ந்து கொள்கின்றனர். அல்லாஹ்வின் ரஹ்மத் அவர்களை மூடிக்கொள்கிறது. சகீனத் என்ற அமைதி அவர்களின் மீது இறங்குகிறது. அல்லாஹத்தாலா தன்னிடத்தில் உள்ளவர்களிடம் இவர்களை பற்றி பெருமை பாராட்டி பேசுகிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹத்தாலா திக்ரு செய்யறதுக்கு நம்மளை பெருமை பாராட்டி பேசுகிறான் அப்படின்னா நம்ம எந்த அளவு திக்ரை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். மேலும் ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை மட்டும் நாடி அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்காக ஒரு கூட்டத்தினர் ஒன்று கூடும் பொழுது வானுலகிலிருந்து ஓர் அழைப்பாளர் வானவர், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன, உங்களுடைய பாவங்கள் நன்மைகளாக மாற்றப்பட்டு விட்டன என்று அறிவிக்கிறார் என கூறினார்கள். நம்ம திக்ரு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, இன்னும் நாம் செய்த பாவமே நமக்கு நன்மைகளாக மாற்றப்படுது அப்படின்னா நம்ம எந்த அளவு அதிகம் திக்ரு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். மேலும் ஒரு ஹதீஸ், மனிதன் செய்யும் அமல்களில் கபருடைய வேதனையை விட்டும் அவனை காப்பாற்றக்கூடியது அல்லாஹ்வின் திக்ரை விட வேறெதுவும் இல்லை என்று திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு நற்செய்தியாக சொல்கிறான் பாருங்க. கபரோட வேதனையிலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடியதாக இருக்குது இந்த திக்ரு. மேலும் ஒரு சிறந்த ஹதீஸ், அல்லாஹ் தாலா கியாமத்து நாளில் சில மனிதர்களை அவர்களுடைய முகங்கள் ஒளியாய் பிரகாசிக்கும் நிலையில் எழுப்புவான். அவர்கள் முத்து மேடைகளில் அமர்ந்திருப்பார்கள். மற்ற மனிதர்கள் அவர்களைக் கண்டு பொறாமை கொள்வார்கள். அவர்கள் நபிமார்களோ சுஹதாக்களோ அல்லது சாலிஹீன்களோ என்று மற்ற மனிதர்கள் கேட்கும்போது அல்லாஹ் தாலா சொல்வான், அவர்கள் பல கூட்டத்தினர்களிலிருந்து பல ஊர்களிலிருந்து அல்லாஹுவுக்காக ஒருவருக்கொருவர் அன்பு கொண்டு அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்காக ஓரிடத்தில் ஒன்று கூறியிருப்பவர்கள் என்று. அதாவது இப்படிப்பட்ட அந்தஸ்தை திக்ரு செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தினருக்கு அல்லாஹ் கொடுக்குறான். எனவே நம்ம எல்லோருமே ஒன்று சேர்ந்தோம் ஒரு இடத்துல அப்படின்னா அந்த இடத்துல அல்லாஹ்வை நினச்சி திக்ரு செஞ்சோம் அப்படின்னா இத்தனை சிறப்பும் நமக்கு கிடைக்கும். எனவே வீண் பேச்சுக்களில் நம்ம நேரத்தை செலவழிக்காமல் இது போன்ற நல்ல அமல்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதனுடைய சிறப்புகளை நாமும் அடைந்து கொள்ளணும். ஏன்னா சிறப்பு அப்படின்னா ஒரு சிலருக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. அல்லாஹால எல்லா மக்களுக்குமே சிறப்புகளை கொடுத்துருக்குறான். ஒரு திக்ரு செஞ்சால் எல்லா மனிதர்களுக்குமே அத்தனை சிறப்பும் கிடைக்கும். இந்த மனிதருக்கு இவ்வளோ சிறப்பு, இன்னொரு மனிதருக்கு வேறு சிறப்பு அப்படின்னு அல்லாஹ் சொல்லலை. ஒரு அமல் செஞ்சால் எல்லாருக்குமே ஒரே மாதிரியான சிறப்புகளை தான் அல்லாஹ் கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹால இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை நற்செய்தியை நமக்கு சொல்கிறான் அப்படின்னா நம்ம எல்லோருமே திக்ரை அதிகப்படுத்தணும்.
மேலும் ஒரு சிறந்த ஹதீஸ், உங்களில் இரவில் சிரமப்பட்டு விழித்து வணங்குவதற்கு இயலாதவர், பொருளை தர்மமாகச் செலவு செய்ய கஞ்சத்தனம் உடையவர், எதிரியிடம் போர் புரிய கோழைத்தனம் உடையவர் ஆகியோர் அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்து கொள்ளவும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது இரவு வணக்கம் முடியலைனாலும் பரவாயில்ல, தர்மம் செய்ய முடியலைனாலும் பரவாயில்ல, இன்னும் போர் புரியற அளவுக்கு கோழையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்க, அதை விட சிறந்ததை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் அப்படின்னு நபி அவங்க சொல்கிறாங்க. மேலும் நபி அவங்க சொல்கிறாங்க ஒரு ஹதீஸில், மக்கள் உங்களை பைத்தியக்காரன் என்று சொல்லும் அளவுக்கு அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்யுங்கள் அப்படின்னு. எந்த அளவு சொல்கிறாங்க பாருங்க. அதாவது நம்மளை மற்றவங்க பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம அல்லாஹ்வை திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மேலும் ஒரு ஹதீஸ், அர்ஷின் நிழலின் கீழ் இருக்கக்கூடிய ஏழு நபர்கள் அவங்க யார் அப்படின்னா, முதல்ல நீதி வழுவாத மன்னன், அல்லாஹ்வின் வணக்க வழிபாடுகளில் தன் வாலிபத்தை கழித்த வாலிபன், மஸ்ஜிதுகளிலே மனம் தொடர்புள்ள மனிதன், அல்லாஹ்விற்காகவே நட்பு கொண்ட இரு மனிதர்கள், அவர்கள் கூடுவதும் பிரிவதும் அல்லாஹ்விற்காகவே இருக்கும். ஐந்தாவது, அழகும் அந்தஸ்தும் உள்ள ஒரு பெண் தவறான செயலுக்கு அழைத்தும் நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன் என்று கூறி விலகிக்கொண்ட மனிதன், வழக்கை கொடுப்பதை இடக்கை அறியாத முறையில் மறைத்து தர்மம் செய்கிற மனிதன். ஏழாவது, தனித்திருந்து அல்லாஹ்வை திக்ரு செய்து கண்ணீர் வடிக்கும் மனிதன். இவங்களுக்கு எல்லாமே அல்லாஹாலா நாளைக்கு மறுமை நாளில் அர்ஷின் நிழலின் கீழே இடம் இருக்கும். அதனால் இதில் இருக்கக்கூடிய எதையுமே நம்மால் செய்ய முடியாவிட்டாலும் கூட நம்ம தனிமையில் இருக்கும்போது அல்லாஹ்வை நினச்சி ஒரு துளி கண்ணீர் வடித்தோம் அப்படின்னா மறுமை நாளில் அர்ஷின் கீழ் நமக்கு இடம் கிடைக்கும். மேலும் திக்ரு செய்பவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு நற்செய்தி, அதாவது ஆதமுடைய மகனே, அஸ்ர் தொழுகைக்கு பிறகும் ஃபஜர் தொழுகைக்கு பிறகும் சிறிது நேரம் என்னை திக்ரு செய்வாயாக, இடையிலுள்ள நேரத்தில் உன்னுடைய காரியங்களுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று அல்லாஹாலா கூறியதாக ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம காலையிலும் மாலையிலும் நம்ம அல்லாஹ்வை திக்ரு செஞ்சோம் அப்படின்னா நமது காரியங்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்கிறான். இப்போது நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்து நம்மளோட விஷயங்களுக்கெல்லாம் அவங்க பொறுப்பேற்றாலே நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம், எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்போம், நிம்மதியாக இருப்போம். ஆனால் உலகத்தையே படைச்ச நம்முடைய ரப்பு பொறுப்பேற்கிறான் அப்படின்னா நம்ம இன்னும் நிம்மதியாக இருக்கலாம். அதனால் காலையிலும் மாலையிலும் குறைந்தபட்சம் உங்களால் எந்த அளவு முடியுதோ அந்த அளவு திக்கரை அதிகப்படுத்துங்க. இன்னும் ஒரு ஹதீஸில் சொல்லப்பட்டதாவது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹைல் கய்யூம் அப்படின்னு ஒரு மனிதர் மூன்று முறை சொன்னால் அவருடைய பாவங்கள் கடலின் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இப்படி குறைந்த நேரத்தில் அதிக அளவு நன்மையையும் இன்னும் குறைந்த நேரத்தில் நமது தேவைகளுக்கு பதிலையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஏராளமான திக்ருகள் இருக்குது. ஏராளமான திக்ருகள் ரசூல்லா நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை சொல்லி நம்ம கேட்டாலே நம்ம அதிகளவு நன்மைகளை சம்பாதிக்கலாம், இன்னும் நமது தேவைகளுக்கு பதிலையும் பெற்றுக்கொள்ளலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த அளவு அதிகப்படுத்த முடியுமோ அந்த அளவு உங்களுடைய வாழ்க்கையில் திக்ரை அதிகப்படுத்துங்க. இன்னும் திக்ரு செய்வதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இன்னும் சுருக்கமாக சொல்லக்கூடிய எழுபத்தி மூன்று ஹதீஸ்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து நம்ம நாளைக்கும் திக்ரினுடைய சிறப்புகளை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்மால் ரொம்ப லேசாக செய்யக்கூடியது இந்த திக்ரு தான். எனவே இந்த அமலை நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னா, இதனுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லோருமே அதிகப்படுத்துவோம். நம்மளோட வாழ்க்கையவே நம்ம திக்ராக மாற்றிக்கொள்வோம். இன்னும் வாழ்க்கையை திக்ராக மாற்றிக்கொண்டவங்களுக்கு தான் தெரியும் இதற்கெல்லாம் எவ்வளவு சிறப்பு இருக்குது, ஒரு திக்ரை ஓதனா எந்த அளவு பலன் கிடைக்குது அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் அதிக அளவு திக்ரு செய்யுங்க. திக்ரை மூலமாகவே இந்த உலகத்தில் நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள முடியும். இன்னும் மறுமையிலையும் நம்ம நினைச்சு பார்க்காத அளவு சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும். எனவே இரு உலகிலும் வெற்றியை கொடுக்கக்கூடியது இந்த மிக இலகுவான ஒரு அமல், அதுதான் திக்ரு செய்யக்கூடியது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானில் உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் திக்ரை அதிகப்படுத்துங்க. பெரிய அமல் செய்ய முடியாவிட்டால் கூட குறைந்தபட்சம் உங்களால் அல்ஹம்துலில்லா, சுபஹானல்லா, அஸ்தகுஃபிருல்லா, அல்லாஹ் அக்பர் இதையாவது நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இதை நீங்கள் நாள் முழுவதும் சொன்னீங்க அப்படின்னா உங்களை விட சிறந்தவங்க யாருமே இருக்க முடியாது. உங்களை விட அதிகமாக சொன்னாங்கன்னா மட்டும்தான் அவங்க சிறந்தவங்களாக இருக்க முடியும் அப்படின்னு நிறைய ஹதீஸ்களில் காணப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த அளவு இலகுவாக உங்களுக்கு தேடி பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இலகுவாக சிறந்த ஒரு திக்ரை தேடி பிடிச்சி நீங்கள் இந்த ரமலானில் அதிக அளவு ஓதுங்க. அதனுடைய சிறப்பையும் பலனையும் நீங்கள் இரு உலகிலும் அடைந்து கொள்ளலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. அதன் காரணமாக, அதனுடைய நன்மையின் காரணமாக நம் அனைவருடைய துவாவையுமே அல்லாஹ் கபூலாக்குவான். இரு உலகிலுமே நம் அனைவருக்குமே சிறந்ததையும் வெற்றியையும் கொடுப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.